தமிழ்நாடுக்கு அப்படின்ற ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ் இருக்கு. இந்த வாய்ஸ் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் மூவரின் கருத்து நிலைகளும் ஒன்று சேர்ந்த ஒரு குரலாக இருக்கணும். ஒரு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு காலைல வந்து ராகுல் காந்தி வந்து பேசியிருக்காரு, என்னால் நிச்சயமாக லோக்சபா தேர்தல் வந்து முறைகேடாக நடத்தப்பட்டது அப்படின்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து அம்பேத்கர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்த்து போராட்டம் பண்றாரு, பயங்கரமாக கடுமையாக விமர்சிக்கிறார் உச்சநீதிமன்ற தீர்ப்பை. அப்போ வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு கேட்கிறாரு, என்னங்க நீங்க பெரிய சட்டம் மேதை, ஆனா இப்படி நீங்க வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கலாமா, இது வந்து அழகா இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லிருக்காரு அம்பேத்கர், பாருங்க, சட்டப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நான் கீழ்ப்படியதான் வேணுமே ஒழிய அதை நான் மறந்தார ஏற்றுக்கொள்ளணும், அதை நான் மதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவனை நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும்? அவனை கரண்ட் கண்டுபிடிச்சானா, ட்ரெயின் கண்டுபிடிச்சானா, மோர் சாதத்தை தின்ட்டு கண்டதையும் எழுதி வச்சிருக்கான், அவனை நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருப்போம். அது மகாராஷ்டிரா அரசாங்கம் தடை பண்ண புத்தகம். அதே போல Marx is an economic genius, அவர் ஒரு பொருளியல் அறிஞர், எவ்வளவு பெரிய பொருளியல் தத்துவம்லாம் கொடுத்துருக்காரு தெரியுமா அப்படின்னு பேசுறது ரொம்ப ஈஸி. ஆனா மார்க்ஸ் பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரத்தை பேசுறாருன்னு பேசுறதுதான் கஷ்டம். நாங்க வந்து ஐயோ அங்கிள் ரொம்ப பயமா இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லுவோம் நினைச்சிட்டு இருக்கானுங்க. பெரியார் வழியில் வந்த நாம், அம்பேத்கர் வழியில் வந்த நாம், மார்க்ஸ் வழியில் வந்த நாம் அறிவுக்கும் மனசாட்சிக்கும் மக்கள் சக்திக்கும் மட்டும்தான் பயப்படும் ஒழிய வேற எந்த வெங்காயத்துக்கும் பயப்பட மாட்டோம். வாய்ஸ் ஆஃப் டிஎன் தொடங்குனதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, பாசிச எதிர்ப்பு அப்படிங்கிறது தேர்தல் களத்தை தாண்டி இருக்க வேண்டும், அதற்கான பரப்புரைகள் அதிக அளவில் தேவை இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடுக்கு அப்படின்ற ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ் இருக்கு. இந்த வாய்ஸ் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் மூவரின் கருத்து நிலைகளும் ஒன்று சேர்ந்த ஒரு குரலாக இருக்கணும். அந்த குரலால் மட்டும்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட எல்லா சமூக பிரச்சனைகளையும் பேசுறது, குறிப்பாக மணிப்பூர், பாபரி மஸ்ஜித் இடிப்பு, ராமர் கோயில் திறப்பு எல்லாத்த பற்றி நம்ம பேசியிருக்கோம். எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றியும் பேசியிருக்கோம். ஒரு சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு காலைல வந்து ராகுல் காந்தி வந்து பேசியிருக்காரு, என்னால் நிச்சயமாக லோக்சபா தேர்தல் வந்து முறைகேடாக நடத்தப்பட்டது அப்படின்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் டிஎன் தேர்தல் முடியறதுக்கு முன்னாடியே தீஸ்தா செதல்வாத் மற்றும் பரக்கல பிரபாகர் அவர்களை வைத்து இதே அரங்கத்தில் மீட்டிங் போட்டு நம்ம ஃபோர்வான் பண்ணோம். இப்படிதான் நடக்க போகுது, இப்படி இந்த ஸ்கேலில் நடக்க போகுதுன்னு கரெக்டாக அதே போல நடந்தது. தேர்தல் முடிந்த பிறகு தீஸ்தா செதல்வாத் அவர்களும் இங்கே பல ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், நீதிபதி அவர்கள் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டாங்க. 77 தொகுதிகளில் வந்து முறைகேடாக பாஜக ஜெயித்தது அப்படின்னு அந்த அறிக்கையும் இங்கே வந்து வச்சு நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். அது போல வந்து இது வந்து தேர்தல் வாக்கரசியல்ன்றதை தாண்டி அந்த இசிஐ அப்படிங்கிற இன்ஸ்டிடியூஷன் எப்படி செயல்படுது அப்படின்றத அம்பலப்படுத்துறது மக்களுக்கு. தொடர்ந்து வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்படி பிஎம்எல்ஏவை பயன்படுத்துது, இந்த மாதிரி எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் வந்து அம்பலப்படுத்தும் அதே வேளையில் நீதித்துறையை பற்றியும் பல கூட்டங்கள் நடத்திருக்கோம். உதாரணமாக சொல்லணும்னா, சந்திரசூட் அவர்கள் ரிட்டையர் ஆனும்போது அவரோட டென்யூர் ஆஸ் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக எப்படி இருந்தது, யார் சார்பில் இருந்தது, அவர் தீர்ப்பு கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அளவுகோலாக வைத்தால் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக பேசணும். தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது அனிதா சுமந்த் அவர்களின் தீர்ப்பு, சனாதன ஒழிப்பு வழக்கில் கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறத விட அதில் அப்சர்வேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல விஷயத்தை பற்றி பேசியிருந்தாங்க. இந்து மதம், சாதியம் பற்றிலாம் பேசினாங்க. அதில் இருக்கும் பிழைகள் என்ன, அது எப்படி நம்மளுக்கு எதிராக இருக்கு அப்படின்றத பற்றிலாம் ஒரு கூட்டம் விரிவாக நடத்தும். இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அதே தொடர்ச்சியில தான் நீதித்துறையில நமக்கு எதிராக நடப்பது, நமக்கு சாதகமாக நடப்பது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. எப்பயுமே நீதித்துறையை பற்றி நாங்கள் கூட்டம் நடத்தும் போது இந்த ஒரு முக்கியமான ஒரு வாசகத்தை சொல்றது வழக்கம். என்ன அப்படின்னா, நிறைய மாணவர்கள் வந்திருக்கீங்க, நீதிமன்றத்தை விமர்சிக்கலாமா, தீர்ப்புகளை விமர்சிக்கலாமா அப்படின்ற ஏன்னா சந்தேகம் இருக்கும், அச்சம் இருக்கும் எல்லாத்துக்கும். அம்பேத்கர் தான் நம்மளுக்கு அதுவும் சொல்லித்தராரு. செண்பகம் துரைராஜன் வழக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இங்க இருந்த இடஒதுக்கீடை வந்து ரத்து செய்த ஒரு தீர்ப்பு, அதுக்கு எதிராக தான் இங்க வந்து திராவிட இயக்கம் பெரிய அளவில் போராட்டம் எடுத்துச்சு. அதை வந்து அம்பேத்கர் வந்து பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்த்து போராட்டம் பண்றாரு, பயங்கரமாக கடுமையாக விமர்சிக்கிறார் உச்சநீதிமன்ற தீர்ப்பை. அப்போ வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு கேட்கிறாரு, என்னங்க நீங்க பெரிய சட்டம் மேதை, ஆனா இப்படி நீங்க வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கலாமா, இது வந்து அழகா இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லிருக்காரு அம்பேத்கர், பாருங்க, சட்டப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நான் கீழ்ப்படிய தான் வேணுமே ஒழிய அதை நான் மறந்தார ஏற்றுக்கொள்ளணும், அதை நான் மதிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதை நான் எப்பயும் நான் வாதாடிட்டு இருக்கும்போது என்னோட நீதிபதிகிட்டே நான் இதை சொல்லியிருக்கேன். அப்ப நம்மளுக்கும் அதே தான், ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருந்தா இல்ல உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருந்தா அதை நான் மீறக்கூடாது ஒழிய அதை பற்றி கருத்து தெரிவிப்பதற்கும் அதை விமர்சன பார்வையில் அணுகுவதற்கும் நமக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. இந்த அரங்கத்துக்குள்ள நீங்க எல்லாம் உங்களை எல்லாம் கூட்டு வரக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு இருந்துச்சுன்னா உங்களை கூட்டு தான் நான் வரக்கூடாது ஒழிய உங்களை கூட்டு வரக்கூடாதுன்னு போட்ட தீர்ப்பு கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது நான் பேசலாம், அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அப்ப இன்னைக்கு நீதிபதி பத்தி பேச போறோம் அப்படின்னா தோழர் அருள்மொழி சொன்ன மாதிரி நம்ம யாரோட உள்நோக்கத்தை பத்தியும் பேச போறது இல்லை, பொதுப்படையான வெளிநோக்கத்தை பத்தி தான் பேச போறோம். என்ன தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க, பொது வெளியில அவங்க எப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பேச போறோம். சரி, அப்போ வந்து இன்னொருத்தர் படத்துல இருக்கார்ல வாஞ்சிநாதன், அவரை பத்தி ஏன் பேசணும் அப்படின்னா, so comrades, we are at the juncture in history where the fangs of ABAP, ABAP is the legal front of RSS, is deep into the flesh of judiciary. RSS ஓட லீகல் விங் என்ன சொல்லுதுன்னா, எங்கள்கிட்ட வந்து 16,000லேருந்து 20,000 வழக்கறிஞர்கள் இருக்காங்க. எல்லா ஹைகோர்ட்டு, கீழ்மட்ட கோர்ட்லேருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் அவங்க இருக்கிறாங்க. நாங்கள் ஏகப்பட்ட கண்ட்ரோல் வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அதுக்கு எதிராக நம் பக்கம் நின்று நீதித்துறையில் வழக்காடவும் மக்களுக்காக வழக்குகளை நடத்தவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க 100 பேர் இருந்தா அதுக்கு ஒரு பாலன் தோழரோ இல்லை ஒரு வாஞ்சிநாதன் தோழர்களோ தான் இருக்கிறாங்க. அப்ப ஐயா சுபி அவர்கள் சொன்னது போல வாஞ்சிநாதன் போன்ற நபர்கள் வந்து சூப்பர் ஹீரோஸ், மாவீரர்கள்.
ஏன்னா மாவீரன் அப்படிங்கிறது வந்து இப்போ நான் உள்ள வரும்போது வந்து ஒரு கேப்டன் அமெரிக்கா டிஷர்ட் வேற பார்த்தேன், ஒரு super hero T shirt. Super hero அப்படின்னா வந்து பறக்கணுமா, பயங்கரமான பலசாலியா இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கேப்டன் அமெரிக்கா காமிக்ஸ்ல வந்து ஒரு நல்ல வாசகம் வரும். சூப்பர் ஹீரோ என்பவர் யார் என்றால், இங்க இருக்கும் அரசியல்வாதிகள், பத்திரிகைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொய்யை உலகத்தை நம்ப வைத்து உலகமே உங்கள் முன்னாடி வந்து நின்று அந்த பொய்யின் காரணமாக தள்ளி வழிவிடு என்று சொன்னால் உண்மையை உங்கள் மனதில் ஏற்றி கொண்டு ஒரு ஆற்றங்கரையோரம் இருக்கும் பெரிய மரத்தை போல வேரூன்றி நின்று அந்த உலகத்தையே பார்த்து தள்ளி நிற்க வேண்டியது நீங்கள் தான் என்று சொல்ல வேண்டும். அவர்தான் சூப்பர் ஹீரோ. அந்த இலக்கணப்படி பார்த்தா வாஞ்சிநாதன் நம்மளுக்கான சூப்பர் ஹீரோ. ஏன்னா அது ஸ்டெர்லைட் போராட்டமாகட்டும், கூடங்குளம் போராட்டமாகட்டும், மக்கள் உரிமைகள் எங்கெங்கெல்லாம் மீறப்படுதோ அங்கெல்லாம் போராடுவது, அதுக்கான வழக்காடுவது, எங்கெங்கெல்லாம் மதவாதம் தலை தூக்குதோ அங்கங்கெல்லாம் போராடுவது அப்படின்னு அவர் இருக்கும்போது அது வந்து அவங்க வந்து பர்சனல் பெனிஃபிட்டுக்கு பண்றதில்ல, நம்மளோட நலனுக்கு தானே பண்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அவர்கள் ஒரு நெருக்கடிக்குள் ஆகும்போது, அவர்கள் பெயரில் கான்ஸ்டியூஷன் ஒரு நெருக்கடிக்குள் ஆகும்போது அதை தட்டி கேட்க வேண்டதும், அதை பற்றி ஆராய வேண்டதும், அதற்காக பரப்புரை செய்ய வேண்டியதும் நம் கடமை அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தை நடத்தும். இந்த கூட்டத்தில் வந்து முதலாவதாக பேச போறது உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, எல்லாரும் டெய்லி யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க, தோழர் மருதையன். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். தோழர் மருதையனுக்கு வந்து ஒரு 45-50 நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட், ஸ்பைனல் கார்டு வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்காரு பின்னாடி. ஆனா அவ்வளோ இருந்தும் ஒரு 45-50 நாள்ல நம்மளுக்காக வந்து உட்காந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயத்த நம்மளுக்கு விளக்கிருக்காங்க. மகாபெரிவாவை பத்தி ஜெகத்குரு அப்படிலாம் ரொம்ப அறிவார்ந்த விளக்கம்லாம் கொடுத்தாங்க. நம்மள்ட்டனா என்ன கேட்டிருப்போம், நம்ம கவுண்டமணி மாதிரி, அவனை நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும், அவனா கரண்ட் கண்டுபிடிச்சானா, ட்ரெயின் கண்டுபிடிச்சானா, மோர் சாதத்தை தின்ட்டு கண்டதையும் எழுதி வச்சிருக்கான், அவனை நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருப்போம். அவர் கொடுத்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு குவிஸ் கொடுக்குறேன். அந்த பெண் பத்திரிகையாளர் வந்து வாஞ்சிநாதன் அவர்களோட கண்டுபிடிப்பு வந்து எடுத்துட்டு தான் எக்ஸ்போஸ் பண்ணதா சொல்லிட்டாங்க இல்லையா, நானும் பேர் சொல்ல விரும்பல. அந்த பெண் பத்திரிகையாளர் பொள்ளாச்சி விவகாரம் போது 200 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்தபோது அவங்க என்ன ரிப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா ஆதாரம் இல்லை, திமுக அரசியல் ஆதாயத்துக்காக இதை ஊதி பெருக்குதுன்னு எழுதுனாங்க. யாருன்னு தெரியல, சாட் ஜிபிடி போய் கேளுங்க, who is a woman journalist from Tamil Nadu who claim to have exposed sand mining as well as got backlash for Pollachi case கேளுங்க. தெரியல யார் பேர் வரும்னு தெரியல, நீங்களே பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து இந்த நீதிபதி நல்லவர், வழக்கமா நம்ம சொல்றதுதான், எனக்கு எவ்வளவு எஸ்சி நண்பர்கள் இருக்காங்க தெரியுமா, நான் எப்படி ஜாதிவாதியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு வீடியோ சுத்துது. உங்களுக்கு இந்த வழக்கம் தெரியும், யாராவது ஒருத்தர் எக்ஸ்போஸ் ஆனா கலாட்டா பிஹைண்ட் அவங்க பழைய இன்டர்வியூ எல்லாம் திருப்பி ட்ரெண்ட் ஆகும், அவங்க எவ்வளவு நல்லவங்கன்னு. ஏன்னா பிஆர் வேலை பார்ப்பாங்க. நாங்க ஒரு கலெக்டர் போன வாரம் வந்து ஒரு கலெக்டர் வந்து ரீல்ஸ் மோகத்துல திரியிறாருன்னு பேசினா திடீர்னு மானத்தை காத்த தமிழன்னு அவர் பத்தி ரீல்ஸ் எல்லாம் வருது. அதே மாதிரி இப்ப இந்த நீதிபதியை பத்தி ஒரு ரீல்ஸ் வந்து பரபரப்பா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
அது என்ன ரீல் அப்படின்னா, அவர் வந்து ஒரு மனிதரை பாராட்டுறாரு. கிண்டி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர் இங்க வைக்கப்பட்டது. அப்போ ஒரு தலைவர் அவர் வந்து டயாலிசிஸ்ல இருக்காரு. அவரை வந்து மேலே எடுத்து போகும்போது அவ்வளோ வலி, அவ்வளோ வலியும் தாங்கிட்டு அவர் அந்த கம்ப்யூட்டரை பார்த்தாரு. அந்த அளவுக்கு ஒரு சயின்டிபிக் டெம்பர். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம பெரியார் அப்படின்னு இந்த நீதிபதி சொல்றாரு. நம்ம பெரியார், அவரை போன்ற சயின்டிபிக் டெம்பர் நம்மளுக்கு வேணும். இதை வந்து எப்படி கேட்கறாங்கன்னா, பாருங்க பெரியார் இப்படி பாராட்டுறாரு, அவரை போய் நீங்க எப்படிங்க இப்படியெல்லாம் வந்து குற்றம் சுமத்துறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் சொல்லிக்கிறது என்னன்னா, அம்பேத்கரை பாராட்டுறதுக்கு அவர் கான்ஸ்டியூஷன் எழுதிட்டாரு, பெரிய சட்டம் எதுன்னு பாராட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனா அம்பேத்கரோட ரிடில்ஸ் ஆஃப் ஹிந்துவிசம் பேசுறது தான் கஷ்டம். அது மகாராஷ்டிரா அரசாங்கம் தடை பண்ண புத்தகம். அதே போல Marx is an economic genius, அவர் ஒரு பொருளியல் அறிஞர், எவ்வளவு பெரிய பொருளியல் தத்துவம்லாம் கொடுத்துருக்காரு தெரியுமா அப்படின்னு பேசுறது ரொம்ப ஈஸி. ஆனா மார்க்ஸ் பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரத்தை பேசுறாருன்னு பேசுறதுதான் கஷ்டம். அதே போல பெரியார் வந்து சயின்டிபிக் டெம்பர் பத்தி பேசினாரு, நகரமயமாதல் பத்தி பேசினாரு, தொழில்மயமாதல் பத்தி பேசுறாரு, ரொம்ப ஈஸி. வாங்கிட்ட நீதி எனக்கு கிடைக்காதரான்னு பெரியார் சொன்னார்ல, அதை பேசுறதுதான் கஷ்டம். அதை பேசுறவங்க தான் நம்ம பெரியாரிஸ்டை ஏத்துக்கணும். இப்படி பேசுறவங்க தான் அம்பேத்கரிஸ்டை ஏத்துக்கணும். ஏன்னா என்னை கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு கவின் மறந்து கிட்ட கப்பிச்சுன்னு வாய முடிக்குவானுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளுக்கு பெரியார் அம்பேத்கர் முகமூடி போட்டுட்டு ஏமாத்திட்டு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் இப்படிதான் கண்டறியன்றதுக்கு மீண்டும் நீதிபதிக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். போன வருஷம் எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு case, election commission, State Bank of India, இதுக்கு கேஸ், ஏடிஆர் கேஸ். கேஸ் யாருக்கு? அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் போடுற கேஸ். எஸ்பிஐ இசிஐ மாட்டிக்கிட்டான், தெரிஞ்சு போச்சு ஏதோ வேலை பண்ணிருக்கான். யாரு வந்து காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி பார் கவுன்சில் வந்தது, சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சில். அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் ஆல பாஜகவால நேரடியாக தலையிட முடியாதோ அங்கெல்லாம் பார் கவுன்சில் பூந்து அவங்கள காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஒண்ணுமே இல்லை, நான் படிச்ச காலேஜ்ல விசி அப்பாயின்ட் பண்ணதுல முறைகேடாக ஒரு ஆர்எஸ்எஸ் ஆல அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அதுக்கு போராட்டம் பண்றோம். அதற்கு எங்க பேரு, எங்களோட நண்பர்கள் ஒரு 4 பேர் பேரை எழுதி சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதிக்கு இந்த பசங்களை கைது பண்ணுங்கன்னு எழுதுறான். இவன் பார் கவுன்சில் சுப்ரீம் கோர்ட்டு, அங்க இருக்கிற பார் கவுன்சில் அவனுக்கு அப்ப எந்த அளவுக்கு டீப்பா வேலை பார்க்கறான்னு பாருங்க. நாங்க வந்து ஐயோ அங்கிள் ரொம்ப பயமா இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லுவோம் நினைச்சிட்டு இருக்கானுங்க. பெரியார் வழியில் வந்த நாம், அம்பேத்கர் வழியில் வந்த நாம், மார்க்ஸ் வழியில் வந்த நாம் அறிவுக்கும் மனசாட்சிக்கும் மக்கள் சக்திக்கும் மட்டும்தான் பயப்படும் ஒழிய வேற எந்த வெங்காயத்துக்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மெசேஜ் தான் இந்த ஈவெண்ட். கண்டிப்பாக வெளியே போகும்போது உங்க பேரை கொடுத்துருங்க, நன்கொடையும் கொடுத்துருங்க. கண்டிப்பாக வெவ்வேறு துறையில் இதை பற்றி நாம் பேசுவோம், தொடர்ந்து தொடர்பில் இருப்போம். நன்றி. ஒருத்தர் தூய தமிழ்ல பேசுவார், அதை திருப்பியும் மெட்ராஸ் தமிழ்ல விவேக் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார் இல்லையா? நான் வந்து ஐயா என்ன சொல்றாருன்னா, டேய் நீ வேதத்தை படிச்சா வேதம் உன்னை காப்பாத்துன்னு சொல்ற, நாங்க கான்ஸ்டியூஷனை படிச்சா கான்ஸ்டியூஷனை எங்க காப்பாத்தணும்னு சொல்றோம். உன் வகை அது, எங்க வகை அது அப்படின்றாரு. அவ்வளவுதான்.
அதே போல வந்து சொன்னார் இல்லையா, ஒரு ஜட்ஜு வந்து இஎம்எஸ்க்கு வந்து மார்க்சிச பாடம் எடுத்தாரு அப்படின்னு. அது போல ஜஸ்டிஸ் சந்திரசூட் வந்து கிருஷ்ண ஐயரை கோட் பண்ணி கிருஷ்ண ஐயர் கம்யூனிசம் பத்தி இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சந்திரசூட் ஒரு பெரிய தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அதை வந்து கௌதம் பாட்டியா வந்து விமர்சனம் பண்ணி எழுதும்போது சொல்றாரு, சந்திரசூட் ஐயாக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு உலகத்துல, ஆனா என்ன தெரிஞ்சிருக்கணும்னா கிருஷ்ணய்யர் சொல்ற கம்யூனிசம் உலகத்துல கிருஷ்ணய்யர் தலையை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. ஜட்ஜஸ்க்கும் சுப்ரீம் கோர்ட் சாரி ஜட்ஜஸ்க்கும் சினிமா டைரக்டர்ஸ்க்கும் ஒரு சிண்ட்ரோம் இருக்கு, மன்னிக்கணுங்க ஐயா. உங்களை போன்றவர்கள் கொடுத்த நன்கொடையில் தான் நடக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வும் பார்வையாளர்களின் நன்கொடையில் தான் நடக்கிறது. எங்களுக்கு வேற எங்கும் கிளைகளும் இல்லை, வேற யார்ட்டையும் காசும் கேட்கறது இல்லை நாங்க. அதனாலதான் இது இண்டிபெண்டா யாரை பத்தி வேணாலும் விமர்சிச்சு இங்க பேச முடியுது. அது அப்படியே தொடரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெளியில வந்து QR code இருக்கு, உண்டியல் இருக்கு, எல்லா வகையில நீங்க வந்து செக்கா கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், டிராஃப்டா கொடுக்கறதா இருந்தா கூட கொடுக்கலாம். தயவு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். அந்த சிறப்பு விசாரணை குழு அமைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். சும்மா பேச்சுக்கு தான் சொல்லுவோம், நம்மளுக்காக அவர் உயிரை கொடுத்து போராடுறாருன்னு. தோழர் வந்து நிஜமாலுமே தன் உயிரை பணைய வைத்து தான் போராடி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் எடுக்கிற பாதிக்கு பாதி வழக்குல அவருக்கு கொலை மிரட்டல்கள் வருது. அந்த கொலை மிரட்டல்கள் வந்து நம்மளுக்கு வர மாதிரி ஏதோ வந்து இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல யாரோ ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு மெசேஜ் அனுப்புறது கிடையாது. ரியலா போலீஸ் நபர்களாலேயே உறுதி செய்யப்பட்ட த்ரெட் அப்படிங்கிற அளவுக்கான த்ரெட் அவருக்கு வருது. அப்படின்னும் போதும் அவர் பின்வாங்காமல் நமக்காக இன்றும் போராடி கொண்டிருக்கிறார். தோழர் விஜயசங்கர் வந்து ஆங்கிலத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான புக்கு காஸ்ட் பிரைடு அப்படிங்கிற ஒரு புக்கு, அது எல்லாரும் வாங்கி படிக்கணும். 100 வருஷத்துல எவ்வளவு கடந்து வந்திருக்கோம் காஸ்ட் சிஸ்டத்துல, அதை இன்னைக்கு இவங்க ரிவர்ஸ் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கறதான் பெரிய ஆபத்தே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த புக்கு தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு தோழரால். அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் மற்றும் தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு நன்றி. கடைசியா இப்போ தோழர்.